திருச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் ஆலோசனை மற்றும் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மிகவும் சிறப்பாக நடந்தது. இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் தேசிய தலைவர் திரு முத்துராமலிங்கம் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் மற்றும் திருச்சி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அடையாள அட்டை ID card வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் மிகவும் சிறப்பாகவும் அமைதியாகவும் நடந்தேறின. இந்த தகவலை செய்தி தொடர்பாளர் அலாவுதீன் தெரிவித்துள்ளார். திருச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்கத்தின் ஆலோசனை மற்றும் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் மிகவும் சிறப்பாக நடந்தது. இக்கூட்டத்திற்கு சங்கத்தின் தேசிய தலைவர் திரு முத்துராமலிங்கம் தலைமை தாங்கினார். இந்த நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் மற்றும் திருச்சி மாவட்ட சட்ட உரிமை நுகர்வோர் பாதுகாப்பு சங்க நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அடையாள அட்டை ID card வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மேலும் இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்வுகள் அனைத்தும் மிகவும் சிறப்பாகவும் அமைதியாகவும் நடந்தேறின. இந்த தகவலை செய்தி தொடர்பாளர் அலாவுதீன் தெரிவித்துள்ளார்.